Benefits from our myv three ads, இது பார்ட் ஒன்று. நாம் அனைவரும் ஒன்று கூடி பயணிப்பது நமது Globe Star P P M Ramesh YouTube channel. Before lockdown, ஐயோ sorry sorry before our payment stopped. Today earning ceiling சிஎம்முக்கு வந்து நானூற்றி எண்பது ரூபா. அதில் டூர் வாலண்ட் டென் பர்சன்ட் பிடிப்பாங்க, அது நாற்பத்தெட்டு ரூபா போயிடும். கேஷ் வாலண்ட்டில் நானூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபா ஏறும். அதை நீங்கள் வித்ட்ரா கொடுக்கும்போது டென் பர்சன்ட் உங்களுக்கு பிடிச்சிட்டு நாற்பத்தி மூணு ரூபா இருபது பைசா பிடிப்பாங்க. பிடிச்சிட்டு உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வரக்கூடிய பணம் வந்து முந்நூற்றி எண்பத்தி எட்டு ரூபா எண்பது பைசா வந்து சேரும். நாம் இப்போ பார்த்தது வந்து ஒரு நாள் ஏர்னிங். இதே நம்ம வித்ட்ரா கொடுக்கக்கூடியது வந்து தேர்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு ஒன் டைம் கொடுப்போம். ஃபார் தேர்ட்டி ஃபைவ் டேஸ் எவ்வளோன்னு பார்ப்போம். உங்களோட சீலிங் அமௌண்ட் வந்து பதினாறாயிரத்தி எட்நூறுரூவா. அதில் டூர் வாலண்ட்டில் பிடிக்கிறது வந்து ஆயிரத்தி அறநூற்றி எண்பது ரூபா. போக மிச்சம் வந்து பதினஞ்சாயிரத்தி நூற்றி இருபது ரூபா. நீங்கள் வித்ட்ரா கொடுக்கும்போது டென் பர்சன்ட் பிடிப்பாங்க. அதில் ஆயிரத்தி ஐநூற்றி இருபது ரூபா போக பதிமூணாயிரத்தி அறநூற்றி எட்டு ரூபா உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்து சேரும். இது முப்பத்தஞ்சு நாட்களின் கணக்கு. நாம் நமது மைவி த்ரீ ஆட்ஸில் சிஎம் பிளானில் அப்கிரேட் செய்யும் போது டேப்லெட் வாங்கிய வகையில் ரூபாய் ஒரு லட்சத்தி இருபத்தோராயிரத்தி இரநூத்தி அறுபது ரூபாயை நாம் ஒரு நாள் தவறாமல் முந்நூற்றி பன்னிரெண்டு நாட்கள் நமது மைவி த்ரீ ஆட்ஸிற்கு விளம்பரங்கள் பார்ப்பதில் வரும் கேப்சாவை தவறில்லாமல் சுமார் இரண்டு மூணு மணி நேரம் டைப் அடித்து சப்மிட் செய்து இதில் வரும் ரூபாய் ஒரு லட்சத்தி இருபத்தோராயிரத்தி முந்நூற்றி அஞ்சு, அதாவது முந்நூற்றி பன்னெண்டு நாளுக்கு நாம் மாத்திரை வாங்கிய தொகை ஒரு லட்சத்தி இருபத்தோராயிரத்தி இரநூத்தி அறுபது. இதில் கழிச்சா நம்மளுக்கு கையிருப்பு வந்து நாற்பத்தஞ்சு ரூபா இருக்கும். நாம் இந்த தொகையை பெற்று நாம் இதற்காக வெளியே வாங்கிய கடனை அடைக்க முந்நூற்றி பன்னிரெண்டு நாட்கள், அதாவது பத்து மாதங்களும் நான்கு நாட்களும் தேவைப்படுகிறது என்று பாசத்துடன் இந்த காணொளியின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். நமது பாசம் மிகு மைவி த்ரீ ஆட்ஸ் அன்பு சொந்தங்களே, வாழ்க வளமுடன் நலமுடன் நமது மைவி த்ரீ ஆட்ஸ்.